தமிழகத்தில் பாஜக வளர வன்முறையை தூண்ட வேண்டும் என இந்து மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் பேசிய செல்போன் ஆடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை தெற்கு மாவட்ட பாஜக தலைவராக பொறுப்பு வகிப்பவர் தமிழ்ச்செல்வன். இவரும் இந்து மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவராக இருக்கும் உடையார் என்பவரும் பேசிய செல்போன் ஆடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தனது சொந்த கட்சி நிர்வாகிகளை நம்பாமல் தனது உறவினர்களை நம்பியதால் தோற்றார் எனவும், தமிழகத்தில் பாஜக வளருவதற்கு வன்முறையை தூண்ட வேண்டும் எனவும் இருவரும் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கிறது.
40 இடத்துலையுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல.
ஆமா,
பெரிய வேதனையா இருக்குது போல் தெரியுது நமக்கு.
வேலை ஒழுங்கா செய்யல அப்படிங்கிறது உண்மை.
நயினார் பணம் கொடுத்தாரு, எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிட்டாங்க.
அவர் கொடுத்ததும் அவர் பூரா கட்சிக்காரனை பார்த்து கொடுக்கல, அவரு வேண்டிய ஆட்கள் சொந்தக்காரன ஒரு டீம் போட்டிருந்தாங்க.
சரி,
அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு யாருக்கும் வருஷம் பூரா வேலை பார்த்துட்டு இருக்கான். இன்னைக்கு நம்மகிட்ட அதிகாரம் பண்ணதுக்கு அவர் சொந்தக்காரன் மந்தக்காரன் வந்திருக்காருன்னு அதுலேயே ஒரு பிரச்சனை வந்துச்சு.
இல்ல அது எல்லாம் கலவரம் பண்ணாதான் bjp தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும். இவங்கெல்லாம் அங்க மேல உட்கார்ந்து காதியை போட்டு அழைச்ச ஓட்டு எந்த நாயும் போடாது நமக்கு.
ம்.
பிஜேபிக்கு என்ன ஓட்டு போட என்ன செஞ்சுட்டானுங்க, யாரை இவனுக்கு காப்பாத்திட்டானுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.